எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். இளைப்பாறுதல் தரும் தேவா களைத்தோரை தேற்றிடுமே, சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம், சுகமாய் அங்கு தங்கிடுவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எந்த காரியம் உங்களுக்கு துக்கத்தையும் தத்தளிப்பையும் கொடுத்ததோ அதை நீக்கி உங்களை இளைப்பாற பண்ணுவார். நீங்கள் சொல்லலாம், எப்போ பார்த்தாலும் துக்கம்தான், எப்போ பார்த்தாலும் என் குடும்பத்தை தத்தளிப்பு தான். அல்லேலூயா. என்னைக்கு தான் எனக்கு ஒரு இளைப்பாறுதல் வரப்போதோ தெரியல. திருமணத்துக்கு முந்தையும் துக்கம்தான், திருமணத்துக்கு பிறவும் தத்தளிப்பு தான். அல்ல, என் வாழ்க்கை இப்படியே முடிஞ்சிருமோ, என் வாழ்க்கை இப்படியே ஆகிருமா? ஒருவேளை வேலை ஸ்தலத்தில் த தத்தளிப்பாக இருக்கலாம். அல்லேலூயா. உங்கள் வியாபாரத்தில் ஒரு துக்கமாக இருக்கலாம். அல்லேலூயா. பிள்ளைக்கு வேலையே கிடைக்கலன்னு ஒரு துக்கமாக இருக்கலாம். நீங்கள் தத்தளித்து கொண்டு இருக்கலாம். மந்திரவாதத்தினால, பொல்லாத மக்கள் பேசுகிற வார்த்தையினால், அவங்க பண்ணுற மந்திரவாதத்தினால குடும்பங்கள் உடைஞ்சி நொறுங்கி, அல்லேலூயா, அது துக்கத்தையும் தத்தளிப்பையும் கொடுத்ததோ. அல்லேலூயா. நீ சோர்ந்து போகாதங்க, அதை நீக்குவாராம். வசனம் இப்படியா சொல்லுது பாருங்க. ஏசாயா பதினாலு மூணுல, கர்த்தர் உன் துக்கத்தையும் உன் தத்தளிப்பையும் நீ அடிமையாக்கப்பட்டிருந்த கடினமான அடிமைத்தனத்தை நீக்கி உன்னை இளைப்பாறு பண்ணும் அக்காலத்தில் போட்டிருக்கு பாருங்க. அல்லேலூயா. ஒன்றாம் வசனத்துல கர்த்தர் யாக்கோபுக்கு இறங்கி இஸ்ரவேலர் என்ன செஞ்சாராம்? தெரிந்து கொண்டார். கர்த்தர் உங்களே குடும்பத்தை கர்த்தர் தெரிந்து கொண்டபடினா உங்களுடைய துக்கத்தையும் தத்தளிப்பையும் எடுத்து போடுவார், அதை நீக்குவார், இளைப்பாறுதல் தருவார். அல்லேலூயா. இன்னைக்கு இளைப்பாறுதலே இல்லாமல் தத்தளித்து கொண்டு இருக்கீங்களா? செபிக்கவும் முடியல, வேதத்தை வாசிக்கவும் முடியல, தேவனுக்கு பிரியமாக வாழவும் முடியலை, என் துக்கம் போக மாட்டேக்கு, தத்தளிப்பும் போக மாட்டேக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. வார்த்தை என்ன சொல்லுது பாருங்க, அதை நீக்கி உன்னை இளைப்பாற பண்ணுவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு எந்த காரியம் தத்தளித்து கொண்டு இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலை தருவார். இளைப்பாறுதல் வேணும் பாருங்க வீட்டில். அல்லேலூயா. அலங்கத்திலே சமாதானம், அரண்மனை சுகம் இருக்கு சொல்லி சுகம் இல்லை, சமாதானம் இல்லை, இளைப்பாறுதல் இல்லை.
அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் வசனம் சொல்லுது பாருங்க, ஏசாயா ஐம்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில், கர்த்தராகிய உன் ஆண்டவரும் தம்முடைய ஜனத்துக்காக வழக்காட போகிற உன் தேவனுமானவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன். அல்லேலூயா. இனி என் உக்கிரத்தினுடைய பாத்திரத்தின் மண்டல்களை நீ குடிப்பதில்லை. அல்லேலூயா. பாடு எப்படி தான் வரும் தெரியாது பாருங்க. திடீர்னு பிரச்சனை, திடீர்னு பாடுகள், உபத்திரங்கள், துன்பங்கள், துயரங்கள் குடும்பங்களை தத்தளிக்க வைக்கிறது. தத்தளிப்பு பாருங்க, எப்பக்க திரும்பினாலும் தத்தளிப்பு, எப்பங்க திரும்பினாலும் துக்கம். வசனம் சொல்லுது, துக்கம் சந்தோஷமாய் மாறும், துக்க நாள் முடிந்து போன வசனம் சொல்லுது பாருங்க. அல்லேலூயா. ஆனால் துக்கம் அதிகரித்து கொண்டே போ, தத்தளித்து கொண்டே இருக்கிறோம். இனி என் குடும்பம் எழும்ப முடியுமா? அல்லேலூயா. தத்தளிப்பாக இருக்கிறது, ஒரு இளைப்பாறுதலே எனக்கு இல்லையே. என் பிள்ளைகள் நிமித்தமும் இளைப்பாறுதல் இல்லை, என் கணவன் நிமித்தமும் இளைப்பாறுதல் இல்லை, என் மனைவி நிமித்தமும் எனக்கு இளைப்பாறுதல் இல்லை என்று சொல்லி கலங்கி கொண்டு இருக்கீங்களா? கர்த்தர் வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை இளைப்பாற பண்ணுவார். அந்த பிரச்சனை, அந்த பாடுகளை கர்த்தர் நீக்கி உங்களை இளைப்பாற பண்ணுவார். இளைப்பாறுதல் தரும் தேவா களைத்தோரை நீ அலையில் இளைப்பாறு தருவார். களைத்து போன உங்களுக்கு கர்த்தர் இளைப்பாறுதல் தரப்போகிறார். அந்த வார்த்தையை சொல்லுங்க தேவ பிள்ளைகளே. எனக்கு தான் அந்த வார்த்தை. நான் தான் துக்கமாக இருக்கேன், நான் தான் தத்தெழுத்து கொண்டு இருக்கிறேன். அதை எங்கள் அப்பா நீக்கி போட போகிறார். நான் இளைப்பாற பண்ண போகிறார். இரவும் தூக்கலை, பகலையும் தூக்கலை. நினச்சி நினச்சி நீங்கள் அழுது கொண்டு இருக்கலாம். நாலு சோறில் உட்காந்து இந்த பிரச்சனை என்னைக்கு மாறும், இந்த தத்தளிப்பு என்னைக்கு என்னை விட்டு போகும் என்று சொல்லி அழுது கொண்டு இருக்கலாம். ஆனால் தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையில் நீக்கி போடுகிறேன்னு வசனம் சொல்லுது பாருங்க. உன்னை சுகமா அல்லேலூயா இளைப்பாற பண்ணுவார். அல்லேலூயா. சோர்ந்து போக தேவ பிள்ளைகளை, பாடுகளை பிரச்சனைகள் நீங்கள் உழண்டு தத்தளித்து கொண்டு இருக்கிற இந்த நேரத்திலும் கூட கர்த்தர் ஆறுதலாக உங்களுக்கு வார்த்தையை அனுப்பி உங்களை விடுவிக்க போகிறார். அல்லேலூயா. யாக்கோபுக்கு அவர் என்ன செய்வாராம்? இறங்குவாராம் பாருங்க. இஸ்ரவேலை அவர் தெரிந்து கொள்வார். அல்லேலூயா. உங்கள் துக்கத்தையும் தத்தளிப்பு அவர் மாற்றப் போகிறார். அல்லே அது மாத்திரம் இல்ல, அடிமைத்தனத்தை நீக்கப் போகிறார். என்ன அடிமைத்தனம்? அல்லே பாவ அடிமைத்தனமா, சாபமா? அல்லேலூயா. பாவத்தை விட முடியாத சூழ்நிலையா?
அல்லேலூயா. ஒரு சகோதரி கேட்டாங்க, கணவன் மதுபானம் அடிச்சுக்கிட்டா பண்ணிக்கிட்டே இருக்கா, எனக்கு இளைப்பாறுதலே இல்லை சகோதரின்னு சொன்னாங்க. அல்லேலூயா. கர்த்தர் புதிய மனுஷனாயும் கணவனை கர்த்தர் மாற்றுவார். உங்கள் பிள்ளைகள் கர்த்தர் ஆசீர்வதிப்பார், ரட்சிப்பார், உங்களை இளைப்பாற பண்ணுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுவே அப்படி வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டுப்பா. இளைப்பாற பண்ணுங்கன்னு சொன்னீங்கப்பா, இளைப்பாற பண்ணுங்கப்பா. உங்கள் துக்கத்தையும் தத்தளிப்பு எடுத்து போடுங்க. என்ன துக்கம், என்ன தத்தளிப்பு எல்லாம் எடுத்து போடுங்க, நீக்குங்கப்பா. இளைப்பாற பண்ணுங்கப்பா. அந்த குடும்பத்தில் ஒரு இளைப்பாறுதலை ஊற்றுங்கப்பா, ஊற்றுங்க டேடி, இளைப்பாறுதலை ஊற்றுங்க. அல்லேலூயா. நன்றி. ஆபீஸில் நுகங்கள் முறிக்கப்பட்டு போகட்டும். ஒவ்வொரு வீட்டையும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. கணவன் மனைவி பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்தும், வீட்டை பரிசுத்தப்படுத்தும், வருமானத்தை பரிசுத்தப்படுத்தும். இளைப்பாறுதல் இல்லைப்பா, ஒரு பக்கமே இளைப்பாறுதல் இல்லைப்பா. அழ அழுது கொண்டு இருக்கிறாங்கப்பா. இன்னைக்கு தக தத்தளிப்பை துக்கத்தை நீக்கி இளைப்பாற பண்ணுங்க ஏசப்பா. கெஞ்சுகிற மண்டாடுகிற சுவாமி, அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். எல்லா கட்டுகளும் எரியட்டும், எல்லா கட்டுகளும் எரியட்டும், எல்லா கட்டுகளும் எரியட்டும். அதிசயங்களை காண பண்ணுங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆமை இளைப்பாற பண்ணுங்க ஏசப்பா. என்னென்ன காரியத்துக்காக பிள்ளைகள் ஆமையை அழுது கொண்டு தத்தெழுது அந்தந்த காரில் அற்புதம் நடப்பதாக, அதிசயம் நடப்பதாக, இளைப்பாறுதல் கொடுப்பீராக தகப்பனே. உமக்கு நன்றி, நன்றி. அக்கினி, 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 வல்லமை, வல்லமை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும், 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 இறங்கட்டும். இதோ நான் புதிய காரியம் செய்யணும்னு சொன்னீங்களே, புதிய காரியங்களை செய்து பிள்ளைகளை இளை இளைப்பாற பண்ணுங்கப்பா. தத்தளிப்பு நீக்கி போடுன்னு சொன்னீங்களப்பா, தத்தளி நீக்கி போட்டுருங்க, நீக்கி போட்டுருங்கப்பா. வியாதியை நீக்கிருங்க, கடனை நீக்கிருங்க, பிரச்சனை பாடு உபத்திரம் துன்பத்தை நீக்கிருங்க. வீணான செலவு, வீணான பிரச்சனை, வீணான போராட்டம், வீணான சண்டைகள் வீட்டில் எரியட்டும், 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 எரியட்டும். வாடகையில் இருக்கிற சொந்த வீட்டை கொடுங்க ஏசப்பா. படிக்கிற விசேஷ ஞானம் கொடுங்க. வாலிப பிள்ளைகளை தொடுங்க, ரட்சிங்க. அக்கினி, அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். ஒவ்வொருவர் மேலும் அதிசயம், அதிசயம், அதிசயம் நடக்கட்டும் ஏசப்பா. நன்றி, நன்றி. வல்லம, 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 வல்ல மந்திர தந்திரம் எல்லாம் எரியட்டும், எரியட்டும், எரியட்டும். அண்ணியும், மண்ணியும், மண்ணியும். காலைதோறும் உடைய கிருபை புது புது கிருபை கொடுங்கப்பா. அப்படி இறக்கங்களுக்கு முடியவே இல்லையப்பா. அம்மா இறக்கத்தை கட்டளிடுங்கப்பா. நன்றிப்பா, நன்றி, நன்றி, நன்றி. அக்கினி, அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. அல்ல துக்கத்தையும் தத்தளிப்பையும் ஆமே நீக்கி இளைப்பாற பண்ணிருங்கப்பா. இளைப்பாற பண்ணுங்க ஏசப்பா. நன்றி, நன்றி, நன்றி. இளைப்பாறு இல்லைன்னு சொல்லி அழுது பண் கொண்டு இருக்க முடிய பிள்ளைகளுக்கு இளைப்பாறுதலை கொடுத்து நீர் ஆசீர்வதியும் ஏசப்பா. உங்களுக்கு நன்றி, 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 நன்றி. ஒடுக்கினவன் ஒளிந்து போனா, நம்மை ஒடுக்கினவன் ஒளிந்து போனா. துஷ்டனின் தண்டாயுதங்கள் என்று முறிந்தது, அவன் அரசாண்ட செங்கோலும் முறிந்தது.
ஒளிந்து போனா சத்துரு ஒளிந்து போனா, துஷ்டனின் தண்டாயுதங்கள் என்று முறிந்தது, அவன் அரசாண்ட செங்கோலும் முறிந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. இளைப்பாற பண்ணுங்கப்பா, இளைப்பாற பண்ணுங்க. தத்தளி பாத்திரத்தை எடுத்து போட்டுருங்க ஏசப்பா. இளைப்பாற பண்ணுங்கப்பா. வேலையை கொடுங்கப்பா, வருமானத்தை கூட்டி கொடுங்க ஏசப்பா. நன்றிப்பா, நன்றி. என்னால் எனக்கு வியாதி தானா என்று சொல்லி அழுது கொண்டிருக்க பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா, உதவி செய்யுங்க. என்ன வியாதியாக இருந்தாலும் எரிஞ்சு போகட்டும், வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றுக்கும் தகப்பனே இன்னைக்கு தகப்ப அதிசயங்களை காண பண்ணுங்கப்பா. இளைப்பாறுதல் கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை தூக்கி எடுத்துருங்க ஏசப்பா, தூக்கி எடுங்க. அக்னி அக்னி பொல்லாத மக்கள் நிமித்தம் இளைப்பார் இல்லையப்பா, தத்தளிப்புப்பா, பொல்லாத மக்களை விட்டு விளக்கிருங்க ஏசப்பா, விளக்கிருங்க ஏசப்பா. பலவந்திர ஆரவாரம் தணியட்டும், பலவந்திர ஆரவாரம் தணியட்டும், அக்னி இறங்கட்டும். ரீபா கார சத்தார ஊத ரந்தலதை கதூ ரிபிக்கரவா. அல்லேலூயா. அக்னி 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 வாத குணாத்த அணுக்காது பொல்லாப்பு நேர் ஒரு சதம் ஏறொழி ஓடி போவானாங்க. எல்லாம் பயப்படுத்துற ஆவி வெளியேறி போகட்டும். அவிசத்தை கொடுக்குறாங்க ஆவி வெளியேறி போகட்டும். அடிமைத்தான ஆவி வெளியேறி போகட்டும். இயேசு மதுபான ஆவி வெளியேறி போகட்டும். ஆள் பாவம் செய்கிற தூண்டுற ஆவி எல்லாம் வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. வீட்டில் டென்ஷன் கோபத்தை உண்டாக்குற ஆவி வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தை. ஜெபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்க, மோடு சஞ்சரிக்க வைங்க ஏசப்பா. செவிடாய் மாறட்டும், மாறட்டும், மாறட்டும். அக்னி அக்னி இறங்கட்டும் ஏசப்பா. அதிசயங்களை காணப்படும் வழி நடத்தும் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.